ஆண்டுகள் ஆட்சி இந்த விடிய அரசு வந்து இந்த நான்கு ஆண்டுகள்ல திருவெற்றியூர் தொகுதியிலையும் இந்த மண்டலம் ஒன்றிலையும் என்ன பண்ணாங்கன்னு பார்த்தா எதுவும் அவங்க அவங்க திமுக வந்து புலம்புறாங்க எங்களுக்கு வந்து சரியான முறையில தண்ணி இல்ல கரண்ட் இல்ல அதிகாரிங்க வந்து ஒத்துழைக்க மாட்டாங்க எதை சொன்னாலும் ஃபண்ட் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னு இதெல்லாம் திமுக கவுன்சிலரும் அவங்க கூட இருக்கக்கூடிய கூட்டணி கம்யூனிஸ்டும் காங்கிரஸ் இந்த கவுன்சிலருங்கெல்லாம் உள்ளுக்குள்ள கதறாங்க ஸோ இந்த ஆட்சி வந்து மக்களுக்கு மட்டும் கதறலை கொடுக்கல ஸோ அவங்க கூட இருக்க மக்கள் பிரதிநிதிக்கும் ஒரு கதறல் தான் கொடுக்குது ஏன்னா எந்த ஒரு திட்டத்தையுமே இந்த ஆட்சி செயல்படுத்தலை இந்த நான்கு ஆண்டுகளாக செயல்படுத்தாத இந்த விடியா அரசுக்கு இன்னும் ஓராண்டு தான் இருக்கு இந்த ஓராண்டு கடந்ததுக்கு அப்புறம் இந்த மக்களுக்கு அஇஅதிமுக ஆட்சியில எ எடப்பாடியார் தலைமையில கண்டிப்பா ஆட்சி அமைப்பாரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சோ எல்லா சிறப்பான திட்டங்களும் கண்டிப்பா குடுக்க காத்துட்டு இருக்கோம் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறோம் என்ன எடுத்து சொன்னோம்னா இருபத்தி நாலு மணி நேரமும் பார் ஓடுது ஏழாவது கங்கை கங்கையம்மன் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு அங்க மெயின் அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரீட்ல இருபத்தி நாலு மணி நேரமும் பார் ஓடுது அதே மாதிரி சத்திமூர்த்தி நகர் அங்க இருபத்தி நாலு நேரம் இது இதுக்கு வந்து பொறுப்புன்னு இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏன் கூட இன்வால்வா இருக்கலாம் ஏன்னா இவங்களோட கிட்டத்தட்ட முப்பத்தொம்போதாயிரம் கோடி டாஸ்மார்க்கில் ஊழல் பண்ணிருக்காங்க சோ அந்த மாதிரி ஊழல் பண்ணக்கூடிய ஆட்சியில இந்த மாதிரி விஷயங்களும் நடக்குதுன்றத நாங்க எடுத்து கூற கடமைப்பட்டிருக்கோம் அது இல்லாம எந்த ஒரு வேலையுமே ஏழாவது வார்டுல செய்யறது கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ரோடு வந்து இன்னும் போடப்படாமலே இருக்கு அது காரணம் கேட்டா ஃபண்ட் இல்லை ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஏழாதவாடு புறக்கணிச்சுட்டே இருக்காங்க இருக்கக்கூடிய இந்த கரண்ட் எல்லாம் கூட அவங்களோட பில்டிங்கே அவங்களால வாங்க வாங்கி தர முடியல ஸோ அதான் இந்த ஆட்சியில் இருக்க அவல நிலையா நாங்க எடுத்து கூறியிருக்கோம் கஞ்சா போதை கஞ்சா போதை பார்த்தீங்கன்னா அதான் இதுல அங்க சாத்தங்காட்ல புதுசா ஒரு இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு அந்த இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா அப்படியே வெறப்பா இருக்காரு ஆனா இருபத்தி நாலு மணி நேரம் பார் ஓடுறத கண்டுக்கிறாரு ஆனா கண்டுக்கல இதே பாம்பரை மக்கள் எல்லாம் கூப்பிட்டு மிரட்டுறது உருட்டுறது இந்த மாதிரி வேலை எல்லாம் பாக்குறாரு கஞ்சா போதை எங்கேயுமே இருக்கு அதை பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏழாவது வார்டிலயும் அந்த ஆறாவது வார்ட்லயும் சுத்தி சுத்தி கஞ்சா விற்கிறான் ஸ்ட்ரீட் லைட்டு எங்கேயும் சரியா இல்லை சோ இதை பயன்படுத்தி அங்க அங்க கஞ்சா விற்கிறது இந்த இருபத்தி நாலு மணி நேரம் இது விற்கிறது அதை கேட்டா எங்களுக்கு இப்பதான் தகவல் சொன்னீங்கன்றாரு ஏன் இவருக்கு தெரியாம இருக்கான்னு தெரியல சேர்மன்னா அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் ஓட்டவே சொல்றது தகவல் எனக்கு சொல்றீங்கன்றாரு அந்த இன்ஸ்பெக்டர் பாத்தீங்கன்னா மக்களுக்கு பணிவான விதத்திலையும் இந்த மாதிரி சட்டவிரோதமா நடக்கிறத எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும்னு கேட்டுக்கிறோம் கட்டுப்படுத்தலன்னா ஒரு ஆண்டுக்குள்ள நீங்களே மாறி போயிடுங்க இல்லனா ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் கடுமையான நடவடிக்கை அந்த இன்ஸ்பெக்டர் மேல எடுக்கப்படும்